Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். நம்முடைய வீடு நிலை நிற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பாருங்களேன், நாம் வீட்டை பொதுவாக இந்த உலகத்தில் வீட்டை கட்டும் பொழுது ரொம்ப கண்ணும் கருத்துமாக அந்த வீட்டை நாம் கட்டி எழுப்புவோம். ஒரு வீடை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த வீட்டிற்கு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன், நல்ல ஒரு அஸ்திபாரம் தேவை. ஒரு நல்ல தரமான எல்லா செங்கலும் அதற்கு தேவை. ஒவ்வொரு காரியமும் தரமாய் செய்யும் பொழுதுதான் அந்த வீடு கட்டப்படுகிறது மட்டுமல்ல, அந்த வீடு எவ்வளோ பெரிய புயல் காற்று வந்தாலும் அந்த வீடு நிலை நிற்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போலதான் வார்த்தை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுடைய வீடோ நிலை நிற்கும். அதனுடைய அர்த்தம் என்ன? ஒருவன் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாய் இருக்கும் பொழுது, ஒருவன் நீதிமானாய் வாழும் பொழுது, அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவனாய் இருக்கும் பொழுது அந்த வீட்டை கர்த்தர் நிலை நிற்கிற வீடாய் மாற்றுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வீடு நிலை நிற்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை நிற்க வேண்டும். நிலை நிற்கிறது என்றால் தேவன் உங்களை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிற பண்ணுவார். நீங்க இருக்கிற இடத்துல உங்களை உறுதிப்படுத்துவார். எந்த பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு வித விதமான புயல்கள் எழும்பினாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உங்கள் வீடு நிலை நிற்கிற வீடாய் மாறும். பாருங்களேன், துன்மார்க்கருடைய வாழ்வோ அது ஒளிந்து போகிறதா இருக்கிறது, ஆனால் நீதிமானுடைய வீடோ அது நிலை நிற்கிறதா இருக்கிறது. இந்த நாள் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்கள் வீடு, உங்கள் வீடு என்று சொல்லும் பொழுது கட்டிடத்தை நான் சொல்லவில்லை, நம்முடைய குடும்பத்தை சொல்லுகிறேன். நம்முடைய வீடு நிலை நிற்கிற வீடாய் காணப்படுவதாக. சில நேரத்தில் நம்ம சோர்ந்து அப்படியே காற்றிலே அலைப்படுகிற ஒரு படகை போல நம்ம அலைபட்டு கொண்டிருக்கிறோமா? இந்த நாளில் நம்ம எல்லாரும் சொல்ல போகிறோம், கர்த்தாவே நீர் எங்களை நிலை நிற்க பண்ணுகிறவர். நாங்கள் உம்மிலே ஆண்டவரை நிற்கும் பொழுது எங்கள் குடும்பத்தை நிலை நிற்க பண்ணுகிறவர். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறது. என்ன டிசிஷன் எடுக்கலாம் என்று அவர்கள் சோர்ந்து போய் என்ன செய்யலாம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளை இன்றைக்கு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நீதிமானுடைய வீட்டை கர்த்தர் நிலை நிற்கச் செய்வார். நம்முடைய வீட்டை கர்த்தர் நிலை நிற்கச் செய்வார். எத்தனை அம்புகள் வரட்டுமே, எத்தனை விதமான அவ அவதூறுகள் பேச்சுக்கள் எழும்பட்டுமே, கர்த்தர் நம்மை நிலை நிற்க பண்ணி நம்முடைய வீடு கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல நிற்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒரு நீதிமானுடைய வீட்டை போல என்னுடைய வீடு காணப்பட்டு நிலை நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.